போட்டோ டிராயிங் சம்பந்தமான கேள்வி. அது முதல்ல வந்து நம்ம ஆரம்பத்தில் தௌஹீத் படிச்ச ஆரம்பத்தில் போட்டோலாம் உருவப்படம் யார் வரைகிறாங்களோ அவங்களுக்கு மறுமை நாளில் வந்து அந்த உருவப்படத்துக்கு உயிர் கொடுக்குற அளவுக்கு அந்த ஹதீஸின் அடிப்படையில் போட்டோலாம் கிழிச்சு போட்டோம். அப்புறம் வந்து கல்யாணம், அதே மாதிரி ஐடென்டி கார்டு, அதே மாதிரி இதே மாதிரி பயான்லாம் பண்ணலாம் எக்ஸப்ஷன் அப்படின்னு சொன்னோம். இப்போ வந்து எல்லா கேமராலையும் எல்லா மொபைல்லையும் கேமரா இருக்குது. மற்ற சைல்டுலாம் எடுக்கிறது, டூருக்கு போகும்போது எடுக்கிறது, இதெல்லாம் வந்து அதில் வருமா? இது ஒன்று. அடுத்து ஸ்கூலில் வந்து டிராயிங் வரைகிற டிராயிங் காம்படிஷன்லாம் பண்ணுறாங்க. நம்ம தௌஹீத் ஜமாத் நம்ம தௌஹீத் ஜமாத்தில் தௌஹீத் நிர்வாகிகள் பண்ணுற ஸ்கூலில் கூட அது காம்படிஷன்லாம் வைக்கிறாங்க.
அதாவது உருவப்படங்கள் சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் உருவப்படங்களை தடை செய்திருக்கிறாங்க. லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன் வலா தசாவீர். எந்த வீட்டில நாயும் உருவப்படங்களும் இருக்கிறதோ அந்த வீட்டில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி உருவப்படங்களை தவிர்க்குமாறு தடை செஞ்சு ரசூலுல்லாஹ் போதனை பண்ணியிருக்கிறாங்க. இப்ப வந்து இப்போ லேட்டஸ்டா உருவப்படங்கள் பல விதங்கள்ல வந்திருக்குது, இதுவெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. அவசிய சில விதிவிலக்குகள் மார்க்கத்தில் இருக்கிறது. எந்த ஒரு சட்டத்தை சொன்னாலும் அதுல விதிவிலக்குகள் இருக்கத்தானே செய்யும். அந்த விதிவிலக்குகள் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விதிவிலக்குகளை செய்யலாமே ஒழிய விதிவிலக்குகள் அல்லாமல் பொதுவாக தடை செய்யப்பட்ட காரியத்தை செஞ்சிடக்கூடாது. எத்தனையோ விதிவிலக்குகள் இருக்கு. சில உதாரணமா சொல்லதா இருந்தா பணம் வச்சிருக்கிறோம், ரூபா நோட்டு வச்சிருக்கிறோம், 500 ரூபா தாள வச்சிருந்தா நீங்க பைக்குள்ள காந்தி தாத்தா போட்டோ வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்காருல 500 ரூபாக்குள்ள. அப்போ இப்போ காந்தி தாத்தா போட்டோ உள்ளுக்குள்ள இருக்கிற இப்படி வச்சுக்கிட்டு சொல்லலாமா, இதை நம்ம பையில வச்சிருக்கலாமா அப்படின்னா வைக்கலாட்டி நீங்க வாழ்க்கை நடத்த முடியாது. அந்த பணத்தை வாங்க மாட்டேன், தொட மாட்டேன், உருவப்படம் இருக்குது, வீட்டுல இருக்கக்கூடாது, வழக்குகள் வரமாட்டாங்கன்னா முடியாது. அது நிர்பந்தம், கண்டிப்பா செய்துதான் ஆக வேண்டும், வைத்துத்தான் தீர வேண்டும். பணம் அவசியமா போயிருது, வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யறோம், பாஸ்போர்ட் தேவைப்படுது, பாஸ்போர்ட் இல்லாட்டி பயணம் செய்ய முடியாது. ஹஜ்ஜுக்கு போறோம், பாஸ்போர்ட் இல்லாம பயணம் செய்ய முடியாது. டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறோம், உருவப்படம் இல்லாம முடியாது. இது மாதிரி அவசியமானவைகள் என்று சிலது இருக்குது. அவைகளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக செய்துதான் தீர வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதனால் மார்க்கம் அனுமதிக்கிறது. அதை தாண்டி அவசியமற்றதாக இப்ப சொல்லி காட்டினாங்க, நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க, சும்மா சும்மா டூருக்கு போறாங்க, 10 பேர் டூருக்கு போயிட்டு வந்தா அது பூரா போட்டோ எடுத்து ஒரு ஆல்பத்துல போட்டு விருந்தாளி யாராவது வந்துட்டாங்கன்னா இது அவ கல்யாணத்துல ரெண்டாவது மகன் கல்யாணத்துல எடுத்தது, இது அவ டூருக்கு போயிட்டு குத்தாலம் போயிட்டு வரும்போது அப்ப எடுத்தது, ஒரு 7-8 ஆல்பத்தை தூக்கி கொடுத்து பாருங்கலாம் சொல்றாங்க, வச்சிருக்கிறாங்க. இதுவெல்லாம் சரியானா இது அவசியம் இல்லாத. இதனால என்ன பயன், என்ன பிரயோஜனம், என்ன நிர்பந்தம், என்ன தேவை? ரெக்கார்டுக்கு இருக்கணும், இதெல்லாம் பிற்காலத்துல அவசியம், அவசியமான ஒண்ணுன்னா சரிங்களா? இதுல என்ன அவசியம் ஏற்பட்டு போச்சு? ஒண்ணுமே அவசியம் ஏற்படாது. சும்மா நினைச்சு பாக்குறதுக்கு, சந்தோஷப்படுறதுக்கு அது மாதிரியான போட்டோக்களாக தான் இது இருக்கிறது. இது மாதிரியான அவசியமற்றவைகள் எதையுமே உருவப்படங்களாக சேகரித்து வைப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை, தவிர்த்திடும். அவசியமா பத்திரிகையில போட்டோ போட வேண்டியது இருக்குது, அது ஒரு ரெக்கார்டு, ஒரு செய்தி, உலகத்திற்கு அதன் மூலமா ஒரு செய்தி சொல்ல வர்றோம். அது அவசியம் என்று இருந்தால் அதை செய்யுங்க. அவசியமற்ற எதுவாக இருந்தாலும் இதனால் என்ன நன்மைன்னு ஒரு கேள்வி எழுப்பி பார்த்து இது அவசியமா இல்லையான்னு ஒரு கேள்வி எழுப்பி அந்த ரெண்டு கேள்விக்கு முறையாக பதில் கிடைத்தால் செய்யுங்க, இல்லையா அதை விட்டு விலகிக்குங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கேமரால செல்போன்ல இதுல எல்லாம் பிடிக்கிறாங்களே, இது எப்படி அப்படின்னு கேக்குறாங்க. இதை வந்து நம்ம போட்டோ எடுத்து கையில வச்சிருக்கிறோமே அத்தோடு இதை சேர்த்து பார்க்க முடியாது. ரெண்டு வித்தியாசம். நம்ம டிவியில பாக்குறது, கேமராவில பாக்குறது, செல்போன்ல பாக்குறது வச்சிருக்கிறோமே, இதுவும் கைகளில் போட்டோவாக வச்சிருக்கிறோமே அதுவுக்கும் இடையில ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. இதுல போட்டோல அந்த போட்டோ அப்படியே அதுல இருந்துகிட்டே இருக்கு. நீங்க எப்படி திருப்பினா அதுக்குள்ள அந்த போட்டோ அந்த உருவம் அதுல பதிந்தே இருக்கிறது. இவைகளை பொறுத்த வரைக்கும் அதுல பதிந்தே இருப்பதில்லை. அது வந்து வேற ஒரு கனெக்ஷன் கொடுக்கும் போது யாரு போய் நின்னாலும் இருக்கிறத காட்டும், அது உள்ள எண்ணத்தை வச்சாலும் வைக்கிறத காட்டும். இதை பொறுத்த வரைக்கும் இதுல இதை மட்டும் இதுல போட்டோ எடுத்து ஒண்ணு எடுத்துட்டோம்னா இதுல ஒரு போட்டோ இருந்துச்சுன்னா அந்த பேப்பர்ல அவர் மட்டும்தான் இருப்பார், வேற யாரும் அதுக்குள்ள இருக்க முடியாது, அதுக்கான வாய்ப்பே இல்லை. உதாரணமா சொல்றதா இருந்தா ஒரு கண்ணாடி இதுக்கு உதாரணம் சொல்லலாம். கண்ணாடி இருக்கு, வீட்டுல கண்ணாடி வச்சிருக்கிறோம். கண்ணாடிக்கு முன்னாடி நீங்க போய் நில்லுங்க, கண்ணாடியில் உருவப்படம் இருக்கு. அதாவது உருவப்படம் இருக்குன்னு உடைச்சிட முடியுமா? நீங்க நவுண்ட பிறகு வேற யாராவது நின்னா அந்த உருவம் நிற்கும். எது அங்க வருகிறதோ அதை அந்த உருவமாக பிரதிபலிக்கும். அது நேரடியாக உருவமே என்று நம்மால் தீர்ப்பளிக்க முடியாது. வருகிற வந்துட்டு வந்து கிராஸ் ஆகி போயிடும், அதுல தங்கி இருக்கிறது இல்ல, அது அப்படியே அந்த படம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது இல்ல, வேற வடிவமாக மாற்றப்பட்டு தான் அதுக்குள்ள இருக்குது. அதனால இந்த டிவி, செல்போன் கேமரா இவைகளை அந்த போட்டோக்களோடு போட்டோவா கையில் எடுத்து பார்க்கிற வடிவத்தில் வச்சிருக்கிறோமே, தொட்டு பார்க்கிற வடிவத்தில், கண்ணால பார்த்து உணரக்கூடிய நேரடி வடிவத்தில் இருப்பது, அதுதான் நேரடியாக ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க. இது அந்த லிஸ்டுக்குள்ள வராதுங்கிறத தெரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி அதுல இன்னொரு விதிவிலக்கும் ரசூலுல்லாஹ் கொடுத்திருக்கிறாங்க. சிறிய உருவப்படங்கள் ஒண்ணு, உருவப்படமாவே இருந்தா கூட, உருவமாவே இருந்தா கூட, போட்டோவே இருந்தா கூட சின்னதா இருக்குன்னு வச்சுக்குவோம். சின்னதுக்கு ரசூலுல்லாஹ் சென்டிமீட்டர் அளவுலாம் சொல்லல, 2 மில்லிமீட்டர் அளவுக்கு சின்ன அப்படிலாம் சொல்லல. சின்னதை நம்ம தான் தீர்மானிச்சுக்கணும். பெருசா கூட இதுதான் சின்னதாம்பான்னு சொல்லிவிட்டு மனமுரண்டா சொல்லிட கூடாது. நல்ல பெருசா போட்டோ போட்டுக்கிட்டு அங்க பாரு அதை விட பெருசா இருக்கு, அதோட கம்பேர் பண்ணும்போது சிறுசுன்ற கூட. சிறுசுனா உண்மையிலே சிறுசா இருக்கும். அதை நீங்க உள்ளத்துல உங்க தீர்ப்பை கேட்கணும். ரசூலுல்லாஹ் சில விஷயங்களுக்கு சொல்றாங்க, இஸ்தப்தி கல்பக்க, உன் உள்ளத்துல நீ தீர்ப்பு கேளு. உள்ளம் கரெக்டான மனசாட்சின்னு சொல்றோம்ல, மனசாட்சின்னு சொல்ற, அதுதான் ரசூலுல்லாஹ் வேற வார்த்தையில சொல்றாங்க. அதை வந்து கேட்டு பார்த்து உண்மையில சின்னதுதான் உங்க உள்ளம் தீர்மானிச்சதுன்னா அதை நீங்க வச்சுக்கொள்ளலாம். உதாரணமா சில வீடுகளை பாத்தீங்கன்னா மக்கா மதீனா போட்டோ எல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ சில பறவைகள், இயற்கை சீனரிகள் போட்டோஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. பறவைன்னு ஒண்ணு அப்படியே ஒரு 10-15 பறவை பறக்கிற மாதிரி இருக்கும். கிட்ட போய் பாத்தீங்கன்னா பறவை தூரத்துல இருந்து பார்த்தா பறவை தான் பறக்கும். நல்லா கூர்ந்து பார்த்தா அப்படி ஒரு சின்ன வளைவு மட்டும்தான் இருக்கும், ஒரு கோடு தான் போட்டிருப்பான்.
லேசா ஒரு வளைவு இருக்கும், இப்படி வளைஞ்சு இருக்குது. எனக்கு தூரத்திலிருந்து பாக்குறதுக்கு ஒரு பறவை பறக்கிற மாதிரி தோணும். ஒரு சின்ன கோட்டுனால பாக்குறவருடைய பார்வையில பறவை மாதிரி தெரியும். காபத்துல்லா போட்டோ இருக்கும், பார்த்தா அப்படியே ஆயிரக்கணக்கான பேர் நிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல கிட்ட போய் உத்துக்கிட்டு பாருங்க, ஒரே ஒரு தொப்பிக்கு ஒரு புள்ளி, வெள்ளை கலர் புள்ளி ஒண்ணு இருக்கும், வெள்ளை கலர்ல புள்ளி இருக்கும். அதுக்கு கீழே ஒரு கருப்பு கலர் ஒரு சின்ன புள்ளி இருக்கும். தூரத்துல இருந்து பார்த்தா ஒரு ஆளு தொப்பி போட்டு நிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல கூர்ந்து பார்த்தா ஒரு ஆளு கை தெரியாது, கண்ணு தெரியாது, மூக்கு தெரியாது, பிரிச்சு பிரிச்சுலாம் பார்க்க முடியாது. ஒரு பொட்டி ஒரு பொட்டுல பார்க்கிறவர்களின் பார்வையில் அதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் அதை வரைகிறவர்கள், படம் எடுக்கிறவர்கள் எல்லாம் இருக்கிறார். அது மாதிரி சின்னதாக இருந்தால் அனுமதி இருக்குது. விளையாட்டு பொருளாக இருந்தால் அனுமதி இருக்குது. குழந்தைய வீட்டுல வச்சு பயன்படுத்துது. அது ஒரு சிற்பமாகவே இருந்தால் கூட, சிற்பம் மாதிரி தொட்டு பார்க்கிற வடிவத்துல 3D டைமென்ஷன்ல இருந்தா கூட அது கூட மார்க்கத்துல, ஏன்னா ரசூலுல்லாஹ் காலத்துல அதெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குதிரையெல்லாம் வச்சு குதிரை பொம்மையை வச்சு விளையாண்டாங்கெல்லாம் ஹதீஸ்ல வருது. அதுவெல்லாம் விதிவிலக்கு இருக்கிறது. விதிவிலக்குகளை கவனத்தில் கொண்டு மற்றவைகளை நாம தவிர்த்துக் கொள்ள வேண்டும். டிராயிங் காம்படிஷன் பத்தி கேட்டாங்க. அதுவும் ஒரு நாலேஜுங்கிற அடிப்படையில் சொல்லிக் கொடுக்கப்பட்டால் குற்றம் இல்லை. படிச்சுட்டு அதோட முடிச்சிடணும் அவசியம். இது ஒரு ஸ்கூல்னு சொல்லி சொன்னா ஒரு சப்ஜெக்ட் வச்சிருக்கிறாங்க, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட மார்க் வச்சிருக்கிறாங்க. அந்த மார்க்குக்கு எழுதினா மார்க் கிடைக்கும், இல்லாட்டி புள்ள ஃபெயிலா போயிடும். அவசியம் என்று வருகின்ற காரணத்தினால் செய்யறோம். அவசியமற்று இருந்தால் அதை வரைஞ்சு பார்த்துவிட்டு திரும்ப வீட்டுல வந்து நின்னுக்கிட்டு அப்படியே வரைஞ்சு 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 போடு தள்ளுங்கிற மாதிரி பிள்ளைங்களை ஊக்குவிக்காமல் அதை ஒரு நாலேஜாக எடுத்துக்கொண்டு அத்தோடு களவும் கற்றுமரன்னு உதாரணம் சொல்லுவாங்களே, அது மாதிரி இந்த இளவையும் கற்றுமரன்னு சொல்லிவிட்டு அப்படியே விட்டுற மாதிரி பிள்ளைங்களுக்கு போதனை செய்ய வேண்டியது.
தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத்தின் ஆதரவு.